அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் மானம். இன்றைய குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. ஒரு மனிதன் மானத்துடன் எப்படி வாழ்வது, எப்படி வாழ்ந்தால் அது மானம், அந்த மானம் போன பிறகு அவன் எப்படி வாழக்கூடாது என்ற பல்வேறு குறிப்புகளை உள்ளடக்கி ஐயன் கூறியிருக்கக்கூடிய அந்த 10 குறட்பாக்களை பற்றி என்ற ஒரு சிறு தொகுப்பை நாம் காண்போம். இன்றியமையா சிறப்பன ஆயினும் குன்ற வருப விடல். இதுவரை நமக்கு கிடைக்காத ஒரு மிக பெரும் சிறப்பு, மிகவும் முக்கியமான, நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு சிறப்பு நமக்கு கிடைத்தாலும், அது பணமாகவோ பொருளாகவோ புகழாகவோ எதுவாகவோ வேண்டுமானால் இருக்கலாம், அது கிடைத்தாலும் அது நம் மானத்தை குறைக்கும், நம் பெருமையை குறைக்கும் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சீரினும் சீரல்ல செய்யாரே சீரோடு பேராண்மை வேண்டுபவர். ஒருவருக்கு கிடைத்தற்கரிய ஒரு செயல் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குது என்றாலும் அந்த செயல் செய்யும் பொழுது நமக்கு பெருமையோ புகழோ கிடைக்காது என்றால் அந்த செயலை செய்யாமல் விட்டுவிட வேண்டும். யார் விட்டுவிட வேண்டும்? யாருக்கு புகழுடன் தான் ஒரு பெரிய ஆளுமை என்ற ஒரு எண்ணம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் விட்டுவிட வேண்டும். பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. வாழ்வில் நீ உயர்ந்த நிலைக்கு போகும் பொழுது உனக்கு பணிவு வேண்டும். வாழ்வில் உனக்கு தாழ்வு நிலையில் நீ செல்லும் பொழுது சிறிதாக நீ வந்து தாழ்வு நிலைக்கு சென்றாலுமே கூட உன் மனத்தில் நீ ஒரு உயர்நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற ஊக்கம் பிறந்து பணியாற்றினால்தான் நீ ஊக்க நிலைக்கு மீண்டும் செல்ல முடியும். தலையின் இழிந்த மயிரணையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. தன்னுடைய நிலையிலிருந்து மானம் இழந்து ஒரு மனிதன் கீழே இறங்கி வந்தால் அந்த நிலை தலையிலிருந்து கீழே விழுந்த முடியை போன்ற ஒரு நிலையாகும். குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யன். குன்றை போன்ற மலையை போன்ற பெரிய புகழை உடைய சான்றோர்களும் தன் சிறப்புக்கு ஒவ்வாத செயலை ஒரு குன்றிமணியின் அளவுக்கு செய்துவிட்டாலுமே கூட அவர்களுடைய அத்தனை பெருமைகளும் சிறப்புகளும் குறைந்து போய்விடும். புகழின்றால் புத்தேள் நாட்டு உய்யாதால் என்மற்று இகழ்வார்பின் சென்று நிலை. உன்னை திட்டிக் கொண்டு கேலி பேசிக்கொண்டு எள்ளி நகையாடும் மனிதர்கள் பின்னால் நீ செல்லும் பொழுது உனக்கு புகழும் கிடைக்கப் போவதில்லை, சொர்க்கத்திலும் இடம் கிடைக்கப் போவதில்லை. பின் ஏன் இந்த ஒரு இழிந்த நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய் என்று ஐயன் கேட்கிறார். ஒட்டார் பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. தன்னிடம் ஒட்டிக்கொள்ளாத, உறவாட விரும்பாத, தன்னை இகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நபரின் பின்னால் சென்று கையேந்தி அவரிடம் பிச்சை கேட்டு வாழும் அந்த இழி நிலையை விட அவன் அந்த நிலையிலேயே இருந்து கெட்டுப்போய்விட்டான் என்று சொல்வது மிகச் சிறந்தது. மருந்தோ மற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து.
உன்னுடைய பெரிய பண்புகளும் உன்னுடைய சிறப்புகளும் அழியக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீ வாழ்கிறாய் என்றால் அந்த வாழ்க்கை உன்னுடைய உடம்பை மட்டுமே வளர்க்கும். அப்போ உன்னுடைய உயிர் போகாமல் இருக்கும் காப்பதற்காக நீ சாப்பிடும் மருந்தா அந்த உணவு என்று ஐயன் கேட்கிறார். மயிர் நீப்பின் வாழா கவரி மா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். கவரி விலங்கு என்பது அதனுடைய மயிரை அது இழந்து விட்டால் அது உயிர் வாழாது. அதுபோன்று தன்னுடைய மானக்கேடான நிகழ்ச்சிகள் ஏதாவது தன்னுடைய வாழ்வில் வந்துவிட்டால் அவர்கள் உயிருடன் இருந்தாலும் உயிர்ப்புடன் இருக்க மாட்டார்கள். இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒழிதொழுது ஏத்தும் உலகு. தனக்கு ஒரு இழிவு நேர்ந்தால் அதனால் தன்னுடைய மானம் போய்விடும் என்றால், அது மானம் குறைந்துவிடும் என்றால், மானம் உடைய மனிதர்கள் அந்த நிலையில், அந்த இழிவான நிலையில் தொடர்ந்து வாழ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய புகழை போற்றி இந்த உலகம் அவர்களுடைய புகழை உச்சாணி கொம்புக்கு ஏற்றிவிடும் என்பதுதான் இதனுடைய பொருள். இப்படி 10 குறட்பாக்களில் மிக அழகாக ஒரு மானத்தை பற்றி, மானமுள்ள மனிதனுக்கு வள்ளுவன் சொன்னது, வள்ளுவன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது அப்படின்னு கண்ணதாசன் வரிகளை கொஞ்சம் மாற்றி பாடியிருக்கிறேன், மாற்றி பேசியிருக்கிறேன். அதனால் தயவு செய்து இந்த மானத்தை மனதில் வைத்து நாம் அனைவரும் சிறப்பாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான். இதற்கு வழக்கம் போல் என்னுடைய அன்பிற்குரிய அக்கா இன்சூயார்கள் ஆகச்சிறந்த பின்னூட்டத்தை ஒவ்வொரு குறளுக்கும் பின்னாலும் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அக்காவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அதேபோல் என் அன்பிற்குரிய நண்பர் தமிழ் நெஞ்சர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் தொடர்ந்து பின்னூட்டத்தை அவர் அளித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் நன்றி. என்னுடைய இன்னொரு நண்பர் திரு விஸ்வநாதன் அவர்கள் கோவையிலிருந்து பின்னூட்டம் அளித்திருக்கிறார். அவர் சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் மிக புலமை பெற்றவர். நிறைய மொழிமாற்ற நூல்களை எழுதி கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன ஒரு செய்தி சமஸ்கிருதத்திலும் ஒரு பழமொழி மாதிரி வருதுதான். அதில் மனிதர்கள் 3 நிலைப்படுவார்கள். ஒருவர் கீழ்நிலையில் இருப்பவர், ஒருவர் மத்திய நிலையில் இருப்பவர், ஒருத்தர் உத்தமர். கீழ்நிலையில் இருப்பவர் வெறும் பணத்திற்காக மட்டும், பொருளுக்காக மட்டும் ஆசைப்படுபவர்கள். மத்திய நிலையில் இருப்பவர்கள் பொருளுக்காகவும் மானத்துக்காகவும் ஆசைப்படுவார்கள். உத்தமர்கள் பொருளுக்காக ஆசைப்படவே மாட்டார்கள், மானத்துக்காக மட்டும் ஆசைப்படுவார்கள் என்று 3 பிரிவாக சமஸ்கிருதத்திலையும் கூறப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இன்னும் பல நண்பர்களும் இதை கேட்டுவிட்டு எனக்கு பின்னூட்டம் அளித்திருக்கிறீர்கள். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராமசெல்வரங்கம் மிஷினத்திலே வெள்ளிக்கிழமை சேலம் கள்ளக்குறிச்சி நாள். நன்றி. டாக்டர் செல்வாக்கள் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.